அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 64, அமைச்சு. குறள் எண் 634. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாய்ச் சொல்லலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாய்ச் சொல்லலும் வல்லது அமைச்சு. ஒரு செயலை நன்கு ஆராய்தல், ஆராய்ந்தபின் அதைச் செய்தல், அறிந்தவற்றை உறுதியாகச் சொல்லுதல் ஆகியவற்றில் வல்லவன் அமைச்சன். ஒரு செயலை நன்கு ஆராய்தல், ஆராய்ந்தபின் அதைச் செய்தல், அறிந்தவற்றை உறுதியாகச் சொல்லுதல் ஆகியவற்றில் வல்லவன் அமைச்சன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.